ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஒன்பது. ஒன்று ஆ
கர்த்தர் கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள்.
ம் ஆ அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தணுமா? Worship the Lord in the splendor of holiness. மறுபடியும் படிங்க, பதினாறு இருபத்தி ஒன்பது தானே படிச்சது.
ஆமா.
ஆ படி.
கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய சந்நிதியில் பிரவேசியுங்கள்.
ஆ ம் ஆ அடுத்த வசனம் படிங்க.
பரிசு பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
ஆ அதான் அதான் பரிசுத்த ஆ பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். Worship the Lord in the splendor of holiness. பரிசுத்த அலங்காரம், அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவரை தொழுது கொள்வதற்கு பரிசுத்த அலங்காரம் தான் தேவை. டெக்கரேஷன் தேவையில்லை, ஒன்லி பரிசுத்த அலங்காரம் தான் தேவை. ரமேஷ் அடிக்கடி சொல்லுவார், எல்லாத்தையும் பார்த்துட்டேன் பிரதர், எல்லாம் போதையிலே தான் இருப்பாங்க. ஆமா, ஆனா டெக்கரேஷன் பிரமாதமா இருக்கும். நமக்கு டெக்கரேஷன் தேவையில்லைங்க, பரிசுத்த அலங்காரம் தான் தேவை. ஹல்லேலூயா. அது தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளும்படி இங்க வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லாருமே தெய்வத்துக்கு பயப்படக்கூடியவர்கள். காட்ஸ் வில்லிங் இல்லாம இங்க வர முடியாது, அதான் உண்மை. கடவுளுடைய அனுக்கிரகம் அனுமதி இல்லாம இந்த கூடாரத்துக்குள்ள வர முடியாது. கர்த்தர் அனுமதிச்சதுனால தான் இங்க வந்திருக்கிறீங்க. ஏன்னா வந்து நாம ஏன்னா தேவனை மட்டுமே எல்லா சூழ்நிலையிலும் மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பி ஓடக்கூடியவர்கள். இதே வசனத்தை தாவீது மறுபடியும் சொல்றாரு, சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு எட்டு ஒன்பது. சங்கீதம் தொண்ணூத்தி ஆ
கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள்.
ம் ம் ஆ
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
Worship the Lord in the splendor of holiness. அங்க எப்படி ஹோலினஸ் சொல்லப்பட்டதோ அதே போல இங்கேயும் ஹோலினஸ் சொல்லப்படுகிறது. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அது போல நீங்க எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, ஒரு நிமிஷம் இங்க பாருங்களேன், பசங்களை அப்புறம் பார்க்கலாம். எல்லாம் முன்னாடி வாங்கடா, எல்லாம் முன்னாடி உட்காருங்க. பாருங்க, எந்த ஆலயத்துக்கு எங்க போனாலும் சரி, ஹலோ ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். எங்க போனாலும் சரி, நீங்க வெறுங்கையோட போகக்கூடாது. எப்படி போகக்கூடாது? எதையாச்சும் ஒண்ணு அங்க விதைச்சிட்டு போகணும். ஏன்னா ஆலயம் என்பது உங்களுடைய ஆகாரத்தை ஆசீர்வதிக்கும் இடம், பரிசுத்தமாக்கும் இடம். சரி, இப்போ வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மீகாவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மீகாவின் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
பசங்க சத்தம் போடாம இருந்தா சாக்லேட்டு.
எப்பி எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
ஆ ஆ ஆ.
அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து மீகா தீர்க்கதரிசி ஐந்தாவது அதிகாரத்திலே வெளிப்படுத்தின ஒரு காரியம் என்னன்னா, இஸ்ரவேலை ஆளப்போகிறவர், one who is to be the ruler on Israel. அடுத்து நீ ஆயிரங்களுக்குள்ளே சிறிதா இருந்தாலும் அப்படின்னு, நீ ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கண்ட்ரியா இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு கூட்டமா இருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. மறுபடியும் படிங்க தமிழ்ல.
எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு
ஆ ஆ. உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய, whose coming forth is from the old, from ancient days. இல்லையா? அதாவது எழுதப்பட்ட நாட்கள், பூர்வத்திலே முன்குறிக்கப்பட்ட நாட்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. இது எந்த புத்தகத்துல போட்டிருக்கு? பழைய ஏற்பாட்டுல மீகாவின் நாட்கள்ல, மீகா தீர்க்கதரிசி நாட்கள்ல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இந்த மீகா எப்போ தீர்க்கதரிசியா இருந்தாரு? ராஜாவாகிய ஆமோஸ், ராஜாவாகிய எசேக்கியா, ராஜாவாகிய யோதாம், ராஜாவாகிய ஆகாஸ், இந்த ராஜாக்கள் நாட்கள்ல இவர் தீர்க்கதரிசியா இருந்தவர் தான் அந்த மீகா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இந்த மீகா சொன்ன வார்த்தை மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் அஞ்சு ஆறு படிங்க. மத்தேயு ரெண்டு ஐந்து ஆறு.
அதற்கு அவர்கள், யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே பிறப்பார்.
ஆ ஆ
அதேனென்றால் யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல,
ஆ. யூதாவின் பிரபுக்களில் நீ. ஆனா இதுக்கு முன்னாடி படிச்ச வசனத்துல என்ன படிச்சோம்?
சிறியதல்ல,
நீ ஆயிரங்களுக்குள்ளே சிறியது.
சிறி சிறியதா
ஆனா இயேசு பிறந்ததுக்கு பிறகு எங்க மத்தேயு புத்தகத்தில் சொல்லப்படுகிறது, நீ சிறியவன் அல்ல. அல்லேலூயா. நீ சாதாரண ஆள் கிடையாது.
அல்லேலூயா.
இயேசு பிறப்பதற்கு முன்பாக, பரிசுத்த தேவன் மாம்சத்திலே இந்த பூமியிலே வெளிப்படுவதற்கு முன்பாக நீ ஒரு சாதாரண ஆள், நீ ஒரு சிறியவன். ஆமா, உன்னை ஒடுக்குவார்கள், அடக்குவார்கள், துன்பப்படுத்துவார்கள். ஆனால் எப்பொழுது மாம்சத்திலே இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டாரோ, எப்பொழுது அவர் இந்த பூமியிலே பிறந்தாரோ, அப்பொழுது அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை அதே பழைய ஏற்பாட்டின் அந்த புதிய நகல், புதிய பரிமாணம் என்ன சொல்லுதுன்னா, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று.
சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்.
ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசு எப்ப பிறந்தாரோ, இயேசு எப்ப இந்த பூமியில பிறந்தாரோ, இயேசு எப்ப உனக்குள்ள பிறந்தாரோ, அதுக்கப்புறம் நீ சிறியவன் அல்ல. நீ யாரு? நீ சிறியவன் அல்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ சிறியவன் அல்ல. இன்னும் லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா இப்படி சொல்லுங்களேன், நீ லேஸ்பட்ட ஆள் இல்லை. சொல்லுங்க, நீ லேஸ்பட்ட ஆள் இல்லை. ஆமா, நீ சாதாரண ஆள் கிடையாது. இப்போ நீ இப்ப சாதாரண ஆள் கிடையாதுங்க. அதுதான் இப்ப ஆண்டவர் சொல்றாரு. அப்போ வந்து அவங்க அது வந்து வேற, அவங்க ஆயிரங்களுக்குள்ளே சிறிய. இப்ப நீ சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா இயேசு பூமியில பிறந்தாச்சு, உனக்குள்ள பிறந்தாச்சு. அல்லேலூயா. அதனால நீ சாதாரண ஆள் கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோ. அதுதான் பரிசுத்த தேவன் தேவனுடைய வார்த்தை சொல்லுது. சரி, இப்ப ஸ்ட்ரைட்டா சப்ஜெக்டுக்கு வருவோம். அவருடைய சித்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவுடைய சித்தம் என்ன? இயேசுவின் சித்தம் என்ன? படிங்க. இயேசுவின் சித்தம் என்ன படிங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
ஆ ஆ ஆ அவருடைய சித்தம் என்ன? எல்லா மனுஷனும் சத்தியத்தை, அதுதான் அவருடைய சித்தம்.
ரட்சிக்கப்படவும் அறிகிற அறிவை அடையவும்
இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்ததுக்கு சித்தமே வந்து எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறியணும்.
சத்தியத்தை அறிய.
அதுதான் அவருடைய சித்தம். எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறியணும், அதுதான் அவருடைய சித்தமா இருந்துச்சு. அடுத்து இயேசு எதற்கு உலகில் வந்தார்? உலகத்திற்கு எதற்கு வந்தார் சொன்னீங்கன்னா ஒரு கிஃப்ட். நான் சொன்ன வசனத்தை சொன்னேன்.
பாவிகளை ரட்சிக்க
இயேசு எதற்காக உலகத்துக்கு வந்தார்?
பாவிகளை ரட்சிக்கதான்.
இல்ல, வசனம் சொல்லணும். யார் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க பாருங்க.
கெட்டு போனதை ரட்சிக்கும்.
இல்ல, வசனம் சொல்லணும். நம்பர் எந்த
மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று.
இல்ல, எதற்கு உலகத்தில் வந்தார் படிங்க. ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து. ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாய்
ஆ ஆ இயேசு எதற்கு வந்தார்? பாவிகளை.
ரட்சிக்க.
அதுக்கு தான் உலகத்துக்கு வந்தார். வேற எதுக்கு அவர் வரல. அவர் என்னை ரட்சிக்க வந்தார், ரமேஷ் பிரதர் ரட்சிக்க வந்தார், பிரேம ரட்சிக்க வந்தார், சரவணனை ரட்சிக்க வந்தார், பால ரட்சிக்க வந்தார், சாலமோனை ரட்சிக்க வந்தார், நேசராஜ ரட்சிக்க வந்தார், மறைஞ்சிருக்கிற அபியை ரட்சிக்க வந்தார், அப்புறம் அந்த பக்கம் இன்னும் ஓரமா ஒதுங்கி இருக்கிற அன்பை ரட்சிக்க வந்தார்.
இப்படி நம்மளை ரட்சிக்க தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதுதான் வசனம் சொல்றது, பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து வந்தார்.
உலகத்தில் வந்தார்.
அதான் உண்மை. அதனால நாம எல்லாம் இப்ப என்ன பண்ணிட்டோம்? நல்ல பிள்ளையா மாறிட்டோம். எப்படி மாறிட்டோம்? நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி கெட்டவன், எப்படி ரொம்ப கெட்டவன், எப்படி இப்போ ரொம்ப நல்லவன். ரொம்ப பக்கத்துல கை பிடிச்சி சொல்லுங்க, நான் ரொம்ப நல்லவன். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உன்னை பார்த்து அவங்க ரொம்ப நல்லவருங்க. இதெல்லாம் வந்து இந்த பைபிள் கையில் எடுத்த பிறகுதான் இந்த வார்த்தைலாம் வருது. அதுக்கு முன்னாடி வருமா? ஏய், அவர் அப்படி வராரு, நீ இப்படி திருப்பி வண்டி திருப்பு. ஆமா, இப்போ உன்னை பார்த்து சொல்றாங்க உன் குடும்பத்துல, உன்னை பார்த்து சொல்றாங்க உன் நண்பர்கள், உன்னை பார்த்து சொல்றாங்க உன் உறவுகள், அவன் நல்லவங்க, அவன் இப்ப ரொம்ப நல்லவன், அவன் இப்ப ரொம்ப. இதுதாங்க இயேசு உனக்கு கொடுத்த பரிசு. அல்லேலூயா. இப்ப இயேசு யாரு? ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு
அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
போதும். God was manifest in the flesh. God was manifest in the flesh. கடவுள் மனிதனாக அவதரித்தார். அல்லேலூயா. அப்ப இயேசு யார்? அவர்தான் கடவுள், அவர்தான் கடவுள், அவர்தான் தேவன். ரொம்ப தெளிவா வசனம் சொல்றது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். மாம்சத்தில் வெளிப்பட்டது யாரு? வேற யாரும் இல்ல, அவர்தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அதனால தான் அங்க சொல்லப்பட்டது God was God. ஒரு இந்த இங்கிலீஷ் பாட்டு முன்னாடி அந்த காலம் அப்ப நாங்க அடிக்கடி பாடுவோம். நான் பாடும்போது அவன் கிண்டல் பண்ணுவான், God is good all the time. Obed இருக்கானா, அவன் நல்லா பாடுவான். ஓபேத் முடிஞ்சா கர்த்தருக்கு சித்தமானா ஒரு பாட்டை அன்னைக்கு முடிஞ்சா பாடிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி எங்க ஓடி ஒளிஞ்சிருந்தாலும் நல்லா கையெல்லாம் கட்டி அட்டகாசமா இருக்கிற வந்து ஒரு பாட்டுக்கு ஆயத்தமா இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அருமையா அவன் பாடுறான். ஆமா, நல்லா கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடவுள் இயேசு யாரு? கடவுள். He is our God. அதுதான் அந்த வசனம் சொல்றது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இவர் இவர் மேல நம்ம பக்தியா இருக்கிறோம். பக்தியா இருக்கிறோமா இல்லையா? பக்தியா இருக்கிறவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்பாடா, எல்லாரும் பக்தியா இருக்கீங்க போல. பக்தியா இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை? தேவ பக்தி. ஒன்று தீமோத்தேயு நாலு எட்டு படிங்க. லாஸ்ட் வசனம், இதோட முடிப்போம்.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது.
ஆ ஆ ஆ.
தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும்
இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும்
வாக்குத்தத்தம் உள்ளதாகையால்.
வாக்கு தத்தம் உள்ளது. போதும். தேவ பக்தி, ஹலோ, தேவ பக்தி இங்க இருக்கிற உன் உசுருக்கும் பரலோகத்துல வாழ போற உன் உசுருக்கும் கேரண்டி. அதுதான் இயேசுவை நேசிக்கக்கூடிய பக்தி. அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உனக்கு இந்த வாழ்வுலையும் பரலோக வாழ்வையும் தரக்கூடிய ஒரே தெய்வம் எதுனா இயேசு மட்டும்தான். எப்படி? இந்த வாழ்வு பரலோக வாழ்வு. பரலோகம் என்னது? மோட்சங்க. என்னது? மோட்சம், சொர்க்கம். பரலோகம்னா அப்படியே பயங்கரமா முழிக்கிறீங்க. அதுதான் இங்க அப்படின்னு. அதை பத்தி இந்த வாழ்வு, இந்த பூமிக்குரிய வாழ்வு, அதான் இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும், இதற்கு பிறகு உனக்கு ஒரு ஜீவன் வருது.
ஜீவன்.
டெரிக் பிறக்கும்போது அட்டட்டட்டா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எப்படி அருள் சந்தோஷமா அந்த லேபர் வார்டில் நின்று குழந்தைய கையில வாங்குறா, அது போல இதற்கு பின் வரும் ஜீவன் அப்படின்னா அடடடடா அருள் வராப்புல. யாரு அருள் வராப்புல? அடுத்த ஜீவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கு எப்படி இந்த பூமியில உன்னுடைய குழந்தையை குறித்த மகிழ்ச்சி உண்டாகிறதோ அதே போல உன்னை குறித்த மகிழ்ச்சி தேவனுக்கு உண்டாகிறது. அதுதான் இதற்கு பின் வரும் ஜீவன். அல்லேலூயா. அதைத்தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது. இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின் வரும் ஜீவனுக்கும் சொந்தக்காரர் யாரு? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
Hallelujah.
விசுவாசிக்கிறவங்கள ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடையவர்கள், தேவனாலே ரட்சிக்கப்பட்டவர்கள். உங்களை கர்த்தர் ரட்சித்தார். ஆம், அவர் அவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் உங்களுக்கு சொந்தக்காரர் அவர். இந்த பிறப்பின் நாளிலே அவர் உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் பாவங்களை மன்னித்ததற்காக மகிழ்ச்சி அடையுங்கள். சத்தியத்தை உங்களுக்கு கொடுத்ததற்காக மகிழ்ச்சி அடையுங்கள். அவர் மனிதனாக வெளிப்பட்டதற்காக மகிழ்ச்சி அடையுங்கள். ஏனென்று சொன்னால் அத்தனையும் யாருக்காக என்று சொன்னால் உனக்காக. அல்லேலூயா. இயேசு பிறந்தது யாருக்காக? இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இயேசு பிறந்தது உனக்காக. ராஜேஸ்வரி சிஸ்டர்ட்ட யாருமே சொல்லல, சொல்லுங்க, இயேசு பிறந்தது உனக்காக. யாருக்காக? உனக்காக தான் அவர் பிறந்தார். கர்த்தர் நல்லவர். அருள் நித்யாட்ட சொல்லவே இல்லை. சொல்லுங்க, இயேசு பிறந்தது உனக்காக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்காக தாங்க இயேசு பிறந்தார், நமக்காக இயேசு பிறந்தார். அதனால மகிழ்ச்சியோடு இந்த நாளை நிறைவு செய்வோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து கர்த்தருடைய நாமத்தினாலே ஒரு அஹ்,